ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய எந்த ஒரு பதிவானது அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாக கார்த்திகை மாதம் என்றாலே விசேஷமான மாதம்தான். அதுவும் கார்த்திகை மாதம் முதல் நாள் தொடங்கி விட்டாலே ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் மாலை அணிவித்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி பல்வேறு விதமான கஷ்டங்களை எல்லாம் கடந்து ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் அனைவருமே வந்து காத்து கொண்டிருப்பது தான் வழக்கம். இந்த வகையில ஐயப்பன் கோவிலில் நடைபெறக்கூடிய சிறப்பான வழிபாட்டு பூஜைகள்ல ஒன்று தாங்க மகர ஜோதி பூஜையும். இந்த பூஜையை பார்க்கும் பொழுது நம்முடைய பிறவி பயனானது தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் ஐயப்பனுக்கு அணிவிக்கக்கூடிய திரு ஆபரண பெட்டியை எடுத்து வரும் பொழுது கருட பகவான் வந்து நமக்கு அருட்காட்சி கொடுத்திருக்காரு. அந்த ஒரு வீடியோ காட்சியை தாங்க நம்மளுடைய வீடியோவோட தொடக்கத்திலே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதனுடைய தொடர்ச்சியான வீடியோவும் வந்து இணைக்கப்பட இருக்கு. அதாவது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே திறக்கக்கூடிய இந்த திரு ஆபரண பெட்டியை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஏன்னா அனைவராலுமே இந்த திரு ஆபரண பெட்டியை வந்து பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம்தாங்க. என்னதான் மாலை அணிந்து விரதமிருந்து ஐயப்பன் சபரிமலைக்கு சென்று வணங்கிட்டு வந்தாலுமே கூட ஒரு சிலரால இந்த மகர ஜோதி பூஜையை பார்க்கறது அப்படிங்கிறது முடியாம போயிடுது. அந்த வகையில திரு ஆபரண பெட்டியை இன்னுமே பார்த்திருக்காத பக்தர்கள் கூட காணப்படுறாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்காக தாங்க இந்த ஒரு அற்புதமான வீடியோ காட்சியானது. இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது தவறாம நீங்க ஐயப்பனிடம் வேண்டிக்கொண்டு சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற கரண கோஷத்தையும் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு செய்துடுங்க. ஐயப்பனுடைய திருவருளால நிச்சயமா உங்களுக்கு வேண்டிய வெற்றிகள் அனைத்தும் கிடைக்கும். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
கேரள மாநிலத்துல மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளுக்கு இடையில அமைந்திருக்கக்கூடியது தாங்க sabarimala ayyappan கோவில். கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி எட்டு மீட்டர், அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்து அடி உயரத்துல வந்து அமைந்திருக்கிறது. மூலவர் ஐயப்ப சுவாமியினுடைய சிலை பிரதான காலத்துல ஒன்பது விதமான பாஷணங்களால கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாஷண சிலையில இருந்தது அப்படின்னும், மரகதக்கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை எப்படின்னும் இரண்டு விதமான கருத்துக்கள் வந்து காணப்படுதுங்க. தண்டகாருண்ய வனத்துல மகரிஷிகளினுடைய ஆணவத்தை போக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக சிவபெருமான் பிச்சாண்டவராகவும் நாயனார் மோகினியாகவும் அவதாரம் எடுத்தாங்க.
அதே சமயம்தான் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி அப்படின்ற அரக்கி சிவவிஷ்ணு ஐக்கியத்துல சக்தியால் உருவான குழந்தையால் மட்டும்தான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் அப்படின்ற வரத்தையும் வந்து பெற்றிருக்காங்க. வரம் கிடைத்ததுமே தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தி வந்த நிலையில சிவ விஷ்ணுவிடம் இருந்து வெளிப்பட்ட ஜோதியில இருந்துதாங்க ஆனந்த மாயமாக தோன்றிய குழந்தை தான் மணிகண்டன். கழுத்துல மணியுடன் பம்பா நதிக்கரையில உதித்து காணப்பட்டாரு. அப்போது காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தை இல்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து குழந்தையை எடுத்து சென்று வளர்த்திருக்காருங்க. இவர் சென்ற அந்த நேரமும் ம ராணியும் வந்து கருவுற்றாங்க. ராணிக்கும் வந்து குழந்தையானது பிறந்ததுங்க. ராணிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயை போக்கணும் அப்படின்றதுக்காக புலிப்பால் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு மணிகண்டன் வந்து காட்டுக்கு வந்து போறாரு. இப்படி மணிகண்டனுடைய வரவுக்காக காத்திருந்த தேவர்கள் அவரிடம் வந்து முறையிட்டாங்க. மணிகண்டனோ மகிஷியை வந்து வதம் செய்து தேவர்களை எல்லாம் காப்பாற்றினாருங்க. சாபத்தால அரக்கியாக இருந்த மகிஷி அழகிய பெண்ணாக மாறினாங்க. மாறின உடனே மணிகண்டனை திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. தன் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதாக கூறிய மணிகண்டன் சபரிமலையில தனக்கு அமைய இருக்கக்கூடிய கோவிலுக்கு அருகிலேயே மாளிகபுரத்து அம்மனாக வீற்றிருந்து அருள் புரிய அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. தேவர்கள் புலிகளாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனிடம் ராணியும் அமைச்சரும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. பந்தள மன்னனாக மறுத்த மணிகண்டன் சுவாமி ஐயப்பனாக பதினெட்டு படிகள் அமைத்து தவக்கோலத்துல வந்து காட்சி செய்ய துவங்கினாருங்க. இதுதான் ஐயப்பனுடைய முழுமையான வரலாற்று கதை. இப்படி ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே காவி மற்றும் கருப்பு நீல நிற உடைகளை அணிந்து சபரிமலை செல்ல நினைக்கக்கூடியவர்கள் துளசி மணிமாலை மற்றும் ருத்ராட்ச மாலையை வந்து குருசாமி கையால அணிவாங்க. இந்த மாலை ஐம்பத்தி நான்கு நூத்தி எட்டு என்ற கணக்கில் அமைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது கட்டாயம். நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து இருமுடி கட்டி மலைக்கு செல்லக்கூடிய பழக்கமும் இருந்ததுங்க. சபரிமலை யாத்திரையை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா அது இருமுடி கட்டுறதுதாங்க. ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு செல்வதற்காக எடுத்து செல்லக்கூடிய பச்சரிசி, நெய், தேங்காய் போன்றவற்றை ஒரு முடியாகவும் வழியில தங்களுக்கான உணவை மற்றொரு முடியாகவும் கட்டி எடுத்து செல்வாங்களாம். இதனை பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடி என்று சொல்லுவாங்க. சிவனுடைய அம்சமான தேங்காயில மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை நிரப்பி ஒரு முடியில வைத்து பாவ புண்ணியங்களை எல்லாம் சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இதனுடைய முக்கியமான பொருள். இப்படி ஐயப்பன் கோவில் இருக்கக்கூடிய பதினெட்டு படிகளுக்கு மேல தத்துவம் அசி அப்படின்ற மகா வாக்கியமானது எழுதப்பட்டிருக்குங்க. இதை தத்துவம் அசி என பிரித்து படிக்கணும். நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே இருக்கின்றது என்பதுதாங்க இதனுடைய முக்கியமான பொருள். ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்பதுதான் பொருளாகவும் சொல்லப்படுது. அனைத்து ஆன்மாவோடு கலந்திருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து இறைநிலைக்கு மனிதன் உயர வேண்டும் என்ற மகா தத்துவத்தை உணர்த்துவது தாங்க ஐயப்ப விரதம் மற்றும் வழிபாட்டினுடைய முக்கியமான நோக்கமாகும். இப்படி இருமுடி சுமந்து செல்லக்கூடிய பக்தர்களுடைய இருமுடியில் இருக்கக்கூடிய தேங்காயில் இருக்கிற நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து ஐயனுடைய திருமேனியை தீண்டிய நெய்யினை வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாகவும் வந்து கொடுக்கறாங்க.
இந்த நெய்யானது ஒரு ஆண்டு ஆனாலும் கூட கெடாது, அதே நறுமணம் மாறாமல் இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த நெய்யை வந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகுங்கிறது கூட நம்பிக்கைங்க. தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட கவசத்தால் மூடப்பட்ட பதினெட்டு படிகளிலும் பதினெட்டு தேவதைகள் வந்து அருள் செய்யறாங்க. இந்த பதினெட்டு படிகளுமே வாழ்க்கை மற்றும் பதினெட்டு வகையான குணங்களை குறிப்பதாகவும் இவற்றில் தீயவற்றை நீக்கி நல்லவற்றையெல்லாம் சேர்க்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய தத்துவமாகும். இப்படி பதினெட்டு படிகளில் ஏறி சென்று ஐயப்பனை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கைங்க. இவற்றையெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பந்தள அரண்மனையில இருந்து ஐயப்பனுடைய ஆபரணங்கள் கொண்டு வரப்பட்டு சுவாமிக்கு அணிவிக்கப்படக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சி தான் தற்போது வந்து நடைபெற இருக்கு. அப்படி நகைகள் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்படும் பொழுது பொன்னம்பலம் மேட்டுல ஜோதி வடிவமாக ஐயப்பன் வந்து காட்சி தருவார் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இதைத்தான் மகர ஜோதி பார்ப்பார்கள் என்று சொல்லுவாங்க. அதாவது மகர ஜோதியை காண்பது நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியதுங்க. இப்படி வழிபாட்டுல பக்தர்கள் பெரும் பாக்கியமாக கருதக்கூடிய மகர ஜோதி தரிசனம் தான் தற்போது நடந்துட்டு இருக்கு. இந்த வகையில ஐயப்ப பெருமானுக்கு அணிவிப்பதற்காக ஆபரண பெட்டிகள் எடுத்து வரும் பொழுது கருட பகவான் வந்து நமக்கு காட்சி கொடுத்த அந்த அற்புதமான வீடியோ காட்சியை தாங்க நீங்க இப்ப பார்க்க போறீங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஐயப்பனுக்கு அணிவிக்கக்கூடிய ஆபரணங்களை பற்றிய ஒரு சில தகவல்களையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் என்றாலே எப்படி ஐயப்பனுக்கு மாலை அணிவிப்பது விசேஷமோ அதே போல இங்கு நடைபெறக்கூடிய மகர ஜோதி விழாவும் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷந்தாங்க. இந்த மகர விளக்கு நாளில் அணிவிக்கப்படக்கூடிய திரு ஆபரணங்களை பந்தளத்திலேருந்து எடுத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை தான் நீங்கள் பார்த்தீங்க. இந்த ஆபரணங்களை கொண்டு வரும் பொழுது கருட பகவான் வந்து நமக்கு ஆசீர்வாதமும் வந்து கொடுத்திருக்காருங்க. பொதுவாக இது போன்ற ஆபரண அணிவிப்புகளானது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும். அதாவது ஐயப்பனுடைய மிகவும் உயர்ந்த பொருட்களாக சொல்லக்கூடிய அங்கி, கவசம், வாள் போன்ற பொருட்கள் எல்லாம் எடுத்து வந்து கேரள பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படும். சுமார் ஒரு மணி நேரம் மட்டுமே இந்த பார்வைக்காக இந்த பொருட்கள் எல்லாம் வைக்கப்படும். இப்படி பொதுமக்களுடைய பார்வைக்காக கொண்டு வரக்கூடிய இந்த விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்துமே வந்து மூன்று நாட்கள் தலை சுமையில வந்து கொண்டு வருவாங்க. இப்படி சன்னிதானத்தை வந்தடைந்த உடனே இந்த ஆபரணங்கள் அனைத்தும் பொதுமக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டு வழிபாடுகளும் நடத்தப்படுங்க. இந்த ஆபரணங்களுக்கு பலத்த பாதுகாப்பு மற்றும் வரவேற்புகளும் வந்து செய்யப்பட்டிருக்குங்க. மேலும் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே மணிகண்டன் ஜோதி விடுவில காட்சி தரக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கு. வருடா வருடம் மகர ஜோதிக்கு மட்டும்தான் நான் சபரிமலைக்கு வந்து சென்று வருவேன் அப்படின்றவங்க எல்லாருமே தவறாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களையும் எங்களோட வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினம்தோறும் வந்து ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களானது வீடியோக்கள் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இன்னும் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. அந்த வகையில் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவானது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் வந்து மறக்காம வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க.